அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
இனி
இப்ப நீங்கள் அமைச்சு பதவி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை இல்லை.
இல்லையா, இப்ப இப்படித்தானே நூற்றி அஹ், சொச்சமான ஆக்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும்.
அதை
இப்போ நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்குற நிலைமையில ராமநாதன் அர்ச்சுனாவும் இல்லை. அது தமிழ் மக்களுக்கும் சாவச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. அஹ், என்னடா ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி அனுரண்ட அரசாங்கம் நினைச்சா, தங்களோட எம்பிஸை விட நான் படித்தவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன்.
ம்.
நான் போய் அந்த ப ப பதவியை தாங்கும் இந்த பதவியோடு கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலைகள் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்கே எங்கட மக்களை மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்கிறது. நான் இங்கே நின்று தான் வேலை செய்ய ஆர விரும்புவேன். அமைச்சு பதவி அவ எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அவ நச்சு கேட்டா ஒழிய மற்றபடி ஆஹ், நான் ஆஹ், அவைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்ணுறேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்ணுறேன் என்றால் ஆஹ், ஆஹ், எனக்கு இதை தாங்கோன்னு கேட்குற நிலைமையில இல்லை. மற்றது அனுரகுமார திசாநாயக்க, his excellency president Anura Kumara திசாநாயக்கு வந்து இப்போ பெரும்பான்மையான ஆஹ், இது கிடைச்சிருக்குது. அப்போ அவர் வந்து அவரோட பக்கம் ப- அவர் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அஹ் அவர் செய்யணும் எதிர்கோணுமன்றதுக்காண்டி மற்ற அஹ், எதிர்க்கட்சியில போயிருக்கிற இல்லை. இப்போதைக்கு நடுநிலைமையாக இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால் ஆம், அஹ், அரசியலுக்கு நான் புதிது. அஹ், பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமாக மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாரையுமே தெரிவு செய்திருக்கிறோம். அஹ், அவர்கள் வந்து ஒரு கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லாமல் தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக அனுர அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல், வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உடனே நம்ம எதிர்க்கிறது போய் இங்கே அதுகளுக்கு போக மாட்டேன் நான். அஹ் யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான்.